எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு NIFTY லைட்டாக டவுன் ஓப்பனிங் தான். பட் ஸ்லோவாக ரிகவரி ஆகி ஓரளவுக்கு பாசிட்டிவ் சைடில் போச்சு. பட் செகண்ட் ஹாஃபில் நல்ல ஒரு செல்லிங்கு, மார்க்கெட் கீழே விழுந்துருச்சு. மேபி சிபிஐ டேட்டா வரனால மார்க்கெட்டு செல்லிங் வந்திருக்கலாம். நாளைக்கு தான் பார்க்கணும் என்ன ஆகுது அப்படின்னு. Next bank Nifty. Bank Nifty down opening தான். பட் வாலட்டிலிட்டி ரொம்பவே ஹையாக இருந்துச்சு. ப்ரீமியம்ஸு ரைட்டு லெஃப்ட்னு மூவ் ஆகிட்டு இருந்துச்சு. மார்க்கெட்டும் அதுக்கேற்ற மாதிரி நல்லா மூவ் ஆச்சு. பட் எண்ட் ஆஃப் the டேயில் டவுன் தான். ரெண்டு மார்க்கெட்டுமே நெகட்டிவ். NIFTY ஒரு 0.5யும் பேங்க் NIFTY இன்னொரு 0.5யும் டவுனு. ஓவராலாக மார்க்கெட்ஸை பொறுத்த வரையும் வழக்கம் போல் விக்ஸ் கீழே விழுந்தோடனே ஏற ஆரம்பிச்சிட்டா நல்ல ஒரு ஸ்பைக்கு தான். எல்லா ஸ்ட்ரைக்லையுமே நிறைய ஸ்பைக் இருந்துச்சு. ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும் அப்படின்னா bank Nifty expiry almost double ஆயிருச்சு ஒரு 12:30 மணிக்கு. ஸோ அந்தளவுக்கு ஸ்பைக்ஸ் இருந்துச்சு. பேங்க் NIFTYயில் ட்ரேட் பண்ணுறது ரிஸ்க்குன்னு நேற்றே நான் சொல்லியிருந்தேன். ஏன்னா மார்க்கெட்டோட பிஹேவியர் இப்படி தான் இருக்குது. ப்ரீமியம்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. மார்க்கெட்டு ப்ரீமியம்ஸோட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மூவ் ஆனாலும் ஒரு 10 நிமிஷத்தில் அந்த ப்ரீமியம் டபுள் ஆயிடுது. ஸோ அப்படின்னும் போது ஆப்ஷன்ஸ் எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். ரிஸ்க்கு ஏற்ற ரிவார்டு இல்லை. பட் செகண்ட் ஹாஃபில் நல்ல ஒரு ப்ரீமியம் சர்ருன்னு தண்ணி மாதிரி ஓடி போய் கரைஞ்சிருச்சு. பட் ஃபஸ்ட் ஹாஃபில் நல்ல ஒரு ரிஸ்க் இருந்துச்சு. ஸோ என்ட்ரி மேட்ரு. அதுவும் இல்லாமல் எல்லாருக்கும் இந்த ப்ரீமியம் செட் ஆகுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி இருக்கும். பட் ப்ரீமியம்ஸ் வந்து என்னை பொறுத்தவரையும் என்னால் இந்த ப்ரீமியம்லாம் ட்ரேட் பண்ண முடியாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ உங்களுக்கு செட் ஆகுதா அப்படின்றது தெரில. பட் நெக்ஸ்ட் வீக் ஸ்ட்ரைக்ஸ்லாம் டீசெண்டான ஸ்பைக் இருந்துச்சு. பார்த்தாலும் தெரியும். இன்றைக்கி ஆல்மோஸ்ட் ஓப்பன் ஆன ப்ரைஸ்க்கே வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. நெக்ஸ்ட் வீக் பேங்க் NIFTY, அதுக்கப்புறம் NIFTYயும் ஆல்மோஸ்ட் சேம் தான். நல்ல ஒரு ஸ்பைக். இனிஷியலாக ஃபஸ்ட் ஹாஃபில் டிகே இருந்தது எல்லாமே செகண்ட் ஹாஃபில் ஸ்பைக்காக மாறிடுச்சு. எந்த ஒரு இண்டெக்ஸ்லையும் வந்து பெரிய டிகேலாம் இன்றைக்கி இருந்த மாதிரி தெரியல. பட் இருந்தாலும் நான் பொசிஷன் எடுத்திருக்கேன். நான் பொசிஷன் எப்போ எடுத்தேன் அப்படின்னா அரௌண்டு 11:35க்கு போல் பொசிஷன் எடுத்திருக்கேன். ஸோ என்ன பொசிஷன் எடுத்தேன் அப்படின்னா போன வாரம் என்ன எடுத்தேனோ அதே தான் எடுத்தேன். அதோட சார்ட் இங்கே இருக்குது. ஆக்சுவலி அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா எடுத்த ஸ்ட்ரைக்ஸ் வந்து 25,000. So 3 iron fly 2 calendar. So 25,000 strike next week sell பண்ணியிருக்கேன். பொசிஷன் இன்றைக்கி என்னால் எடுக்க முடிஞ்சதுக்கு ஒரே ஒரு காரணம் தான். ஏன்னா எக்ஸ்பைரி வந்து நெக்ஸ்ட் எக்ஸ்பைரி வந்து மந்த்லி எக்ஸ்பைரி. அதனால் லிக்விடிட்டி இருந்துச்சு. அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா யூஸ்வலாக லிக்விடிட்டி ரொம்ப கம்மியாக இருக்கும் வீக்லி எக்ஸ்பைரியாக இருந்துச்சு அப்படின்னா. இது மந்த்லி எக்ஸ்பைரி அப்படின்றனால எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு என்ட்ரி கொடுக்கறதுக்கு. பட் அது ஒரு நல்ல ஆப்ஷனு. அதே மாதிரி நான் இன்றைக்கி பேங்க் NIFTY expiry எடுக்காததுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. ஏன்னா ஃபெட் மீட்டிங் வந்து 18ஆம் தேதி இருக்குது. ஸோ 18ஆம் தேதி நைட்டு அப்படின்னா ஆல்மோஸ்ட் அது 19ஆம் தேதி தான் நம்மளுக்கு இம்பேக்ட் ஆகும். பேங்க் NIFTYயில் 18ஆம் தேதியே பேங்க் NIFTY expiry ஆயிடுது. ஒன்று வந்து ஈவெண்ட்டை ஃபேஸ் பண்ணுது ஒரு எக்ஸ்பைரி, இன்னொரு எக்ஸ்பைரி ஈவெண்ட்டை ஃபேஸ் பண்ணல. ஸோ அப்படின்னா ஈவெண்ட்டை ஃபேஸ் பண்ணாத எக்ஸ்பைரி தண்ணி மாதிரி கரைஞ்சிரும். ஈவெண்ட்டை ஃபேஸ் பண்ணுற எக்ஸ்பைரி அப்படியே ப்ரீமியம் ஹோல்டு பண்ணும். ஸோ இது வந்து ஒரு பேசிக் லாஜிக்கு. ஸோ அதனால் அந்த பொசிஷன் என்னால் எடுக்கவே முடியாது. பேங்க் NIFTYயில் ட்ரேடே பண்ண முடியாது. இந்த மாதிரி கிராஸ் ட்ரேடே பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ அதனால் அதை இக்னோர் பண்ணிட்டேன். ஆனால் பேங்க் NIFTYயில் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருந்துச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் ப்ரீமியம்லாம் நல்ல ப்ரீமியமாக இருந்துச்சு. பட் ஸ்டில் வந்து இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் இருக்கனால நான் வந்து அதில் போகிறது எனக்கு தெரிஞ்சு கரெக்டான ஐடியா கிடையாது. ஸோ அதனால் அதுக்கு போகல. ஸோ இந்த பொசிஷனுக்கே போயிட்டேன்.
இப்போதைக்கு இந்த பொசிஷனோட சார்ட் வேணும் நான் இங்கே காமிக்கிறேன். ஸோ லாஸ்ட் வீக்கு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். லாஸ்ட் வீக் வந்து நான் ஒரு ப்ரைஸ் எடுத்திருந்தேன். அந்த ப்ரைஸ் எடுக்கும்போது சொல்லியிருந்தேன், நான் எடுத்த ப்ரைஸ் வந்து 1480க்கு வந்து கிரெடிட் எடுத்திருந்தேன் லாஸ்ட் வீக்கு. பட் இந்த வீக்குக்கு நான் 11:30 மணி சம்திங் இங்கே என்ட்ரி கொடுத்தேன். ஆல்மோஸ்ட் 1470 கிட்ட என்ட்ரி கொடுத்துருக்கேன். ஸோ 1470 சம்திங் எவ்வளோ என்ட்ரி கொடுத்துருக்கேன். டீசெண்டான ப்ரீமியம் மாதிரி தான் தெரியுது. லாஸ்ட் வீக்கை கம்பேர் பண்ணும்போது இந்த வாட்டி கொஞ்சம் கிரெடிட்ஸ் அதிகமாக இருக்குது. கிரெடிட்ஸ் அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம் ஒன்றும் கிடையாது, ரொம்ப சிம்பிள் தான். ஏன்னா இந்த ரெண்டு எக்ஸ்பைரியும் வந்து ஈவெண்ட்டை ஃபேஸ் பண்ண போது Fed interest rate cut event. So அதனால் வெயிட் பண்ணி பார்க்கணும். 0.25 பேஸ் பாயிண்ட் குறைக்கிறாங்களா இல்லை 0.5 குறைக்கிறாங்களா அப்படின்றது தெரியல. ஸோ அதெல்லாம் நம்மளால் கண்டுபிடிக்க தெரியாது, நம்மளுக்கு அதில் ஒரு கரமாத்திரமும் தெரியாது, அதெல்லாம் அடுத்த விஷயம். பட்டு இருந்தாலும் இந்த எக்ஸ்பைரி ஈவெண்ட்டை ஃபேஸ் பண்ணுறதுனால ப்ரீமியம் கொஞ்சம் நிறைய இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஷோர் ஷார்ட்டாக இதில் ஒரு டீசெண்டான ப்ராஃபிட் வரணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கேன். லாஸ்ட் வீக் மாதிரி இந்த வீக்கும் ஏதாவது ஒரு ப்ராஃபிட் வரும். பட் குவான்டிட்டி வந்து ஓரளவுக்கு 70% குவான்டிட்டி டிப்ளாய் பண்ணிட்டேன். இன்னும் ஒரு 20% to 30% quantity வேணால் டிப்ளாய் பண்ணலாம்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போதைக்கு பொசிஷன் காஸ்ட் டு காஸ்ட்டில் தான் போய்கிட்டு இருக்கு. நெக்ஸ்ட்டு பொசிஷன் ஏதாவது கோளாறு கொடுத்துச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் ஸ்ட்ரைக்கில் ஆட் பண்ணுறதா இல்லை இதே ஸ்ட்ரைக்கில் பொசிஷன் ஆட் பண்ணுறதா அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதே மாதிரி ப்ரீமியம்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு டீசெண்டாக தான் போய்கிட்டு இருக்கு. வேணா காமிக்கிறேன் நெக்ஸ்ட் வீக்குக்கும் இந்த வீக்குக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இதை லோட் பண்ணுறேன். இது ஜஸ்ட்டு ரெண்டு ஸ்டேடலை கம்பைன் பண்ணியிருக்கேன். இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும், இன்றைக்கி NIFTY 158 ரூபாய்க்கு ஸ்டார்ட் ஆச்சு, நீல கலர் கோடு. அது பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் 138 ரூபாய்க்கு க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ இங்கே ஒரு 20 பாயிண்ட் டிகே ஆயிருக்கு. பட் நெக்ஸ்ட் வீக்கோட NIFTY பார்த்தீங்க அப்படின்னா 341 ரூபாய்க்கு ஓப்பன் ஆகி 340 ரூபா, 1 ரூபா தான் டிகே ஆயிருக்கு. இங்கே 20 ரூபா டிகே ஆயிருக்கு. ஸோ இது வந்து கரண்ட் வீக்குக்கும் நெக்ஸ்ட் வீக்குக்கும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டு நெக்ஸ்ட் அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்த பொசிஷனே தான் 1926. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இங்கேயும் ஓரளவுக்கு பெருசாக டிகே இல்லாத மாதிரி தான் தெரியுது. இங்கே 341க்கு ஓப்பன் ஆகி இப்போ ப்ளூ லைன் வந்து நெக்ஸ்ட் வீக்காக மாறிடுச்சு. 341க்கு ஓப்பன் ஆகி 340 க்ளோஸ் ஆயிருக்கு. இது வந்து 506 ஓப்பன் ஆகி 517. ஸோ ஒரு ஒரு வீக்குக்கு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ கரண்ட் வீக்கில் வந்து 20 ரூபா குறைஞ்சிருக்கு, நெக்ஸ்ட் வீக்கில் 1 ரூபா குறைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டு நெக்ஸ்ட் வீக்கில் ஆல்மோஸ்ட் 517 ரூபா. ஸோ இப்படி தான் இருக்குது ப்ரீமியம்ஸ். இன்றைக்கி எதுவும் ப்ரீமியம்ஸ் டிகே ஆன மாதிரி தெரில. ஈவன் பேங்க் NIFTYயில் பார்த்தீங்கனாலும் ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் இருக்குது. மோஸ்ட்லி இந்த ப்ரீமியம்ஸ் வந்து நாளைக்கு ஓரளவுக்கு நல்லா கரையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வீக்கு திங்கள் செவ்வாயிலேருந்து பொறுமையாக ஸ்பைக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திங்கள் செவ்வாயிலேருந்து ஸ்பைக் ஆகி திரும்பி புதன்கிழமை ஸ்பைக் போய் முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வியாழக்கிழமை ஈவெண்ட் முடிஞ்சு வந்துடும், ஓரளவுக்கு டீசெண்டாக வந்துடும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ஈவன் பேங்க் NIFTY பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக்கு 736ல் ஆரம்பித்து ஆல்மோஸ்ட் 743க்கு தான் போயிருக்கு. ஸோ இங்கேயும் ஸ்பைக் தான் இருக்குது. கரண்ட் வீக்கு ஆல்மோஸ்ட் 234 ஓப்பன் ஆகி 10க்கு குறைஞ்சிருச்சு. ஸோ இங்கே நம்ம பார்த்தது தான் ஆக்சுவலாக அதே ப்ரைஸ் தான். ஆக்சுவலாக இங்கே வர டேட்டா தான் இங்கேயும் வருது. யாரோ கேட்டிருந்தாங்க நான் இந்த டேட்டாவை எப்படி எடுத்தேன் அப்படின்னு. ஸோ ஆல்மோஸ்ட்டு நான் ஜஸ்ட்டு நார்மலாக ரொம்ப சிம்பிளான கூட இது பண்ணி தான் எழுதி தான் இதை எடுத்து ஜஸ்ட்டு என்னோட கம்ஃபர்டபுளுக்காக நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். இதில் எனக்கு மல்டிபிள் இடத்துல பார்க்குறதுனால என்னால் கம்பைன் பண்ண முடியல, ரொம்ப ஈஸியாக இருக்க மாட்டேங்குது, என்னால் விஷுவலைஸ் பண்ண முடியல இந்த ப்ரீமியமை. அதனால் ஜஸ்ட் ஒரு சிம்பிள் கோடு போட்டு எனக்கு ஏற்ற மாதிரி கம்பைன் பண்ணி அங்கே இருக்க டேட்டாவெல்லாம் ஃபெச் பண்ணியிருக்கேன். ஐ சார்ட்ஸை பொறுத்த வரையும் எந்த ஒரு ஏபிஐயும் கிடையாது. ஸோ அதனால் நானே எனக்கு தெரிஞ்ச வழியில் எப்படியோ டேட்டாவை ஃபெச் பண்ணி வச்சுருக்கேன். ஆல்மோஸ்ட்டு எப்படி எப்படியோ URL ஓரளவுக்கு ஃப்ரேம் பண்ணி என்னோடய செஷன்ஸ் ஹெட்டர்ஸ்லாம் அட்டாச் பண்ணி ஓரளவுக்கு வச்சுருக்கேன். பட் ஸ்டில் இந்த கோடை வந்து என்னால் எந்த ஒரு க்ளவுட்லேயும் டிப்ளாய் பண்ண முடியல. ஆக்சுவலாக க்ளவுடில் டிப்ளாய் பண்ணி இன்டர்நெட்டில் ஹோஸ்ட் பண்ணால் யாருனா யூஸ் பண்ணிப்பாங்க அப்படின்னு பார்த்தேன். பட் ஐ சார்ட்காரன் கொஞ்சம் வித்தக்காரனாக தான் இருக்கான். அவன் வந்து நிறைய செக்யூரிட்டி வச்சுருக்கான். ஸோ அவனை என்னால் பிரேக் பண்ண முடியல. ஸோ அதனால தான் நான் லோக்கலில் வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கேன். நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், இதை எப்படின்னாது பிரேக் பண்ண முடிஞ்சிருச்சு அப்படின்னா அவன் நான் யூஸ் லைக் க்ளவுடில் போட்டு விட்றேன். பட் நான் இது வரையும் பார்த்த வரையும் எதுவும் அந்த மாதிரி ஈஸியான வழி கிடையாது. வேறு எங்கேயும் ஏபிஐ எனக்கு தெரியல டேட்டா ஃபெச் பண்ணுறதுக்கு. யாருனாவது இந்த மாதிரி டேட்டா கிடைக்கும் அப்படின்னா எங்கனாவது கிடச்சதுன்னா அப்படின்னா சொல்லுங்கள். ஸோ அதை வச்சு கூட நம்ம வேறு எதாவது பண்ணி யூஸ் பண்ண முடியுதா அப்படின்றத பார்ப்போம். ஸோ அதே மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதை டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துக்கு நன்றி. Thank you.